வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம் நாவுக்கரையரே போற்றி போற்றி. நம்ம திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் திருப்புள்ளிருக்க வேலூர்ன்ற ஒரு அற்புத ஸ்தலமும் பதிகமும் பார்க்க போகிறோம். இது கோயில் வைத்தீஸ்வர கோயில்னு வழங்கப்பெறுகிறது. மிக பிரசித்தி பெற்ற கோயில். புல் இருக்க velur என்று கூறுவார். புல் சடாயு இருக்கு வேதம் வேல் முருகன் சூரியன் அங்காரகனும் வழிபட்ட தலம். தல்லாய சம்பாதி சடையும் என்பர் தாம் இருவர் புல்லானார் கரையனிடம் புள்ளிருக்கு வேலூரே என்று திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார். ஸ்ரீ வைத்தியநாத சந்நிதி மிக விசேஷமான சன்னதி. தையல் நாயகியும் இருக்கிறார்கள். பல மக்களுக்கு இது குலதெய்வமாக போற்றப்படுகிறது. ஸ்ரீ செல்வமுத்துக்குமார சந்நிதியும் இருக்கிறது. சண்முக சன்னதியும் இருக்கு. அது மட்டும் இல்லை, செவ்வாய்க்குரிய ஸ்தலம் அங்காரகனுக்கு சன்னதி தனியாக இருக்கிறது. இத்திருக்கோயிலின் திருக்குளத்தில் வெல்லத்தையும் உப்பையும் கரைப்பார்கள். திருக்கோயில் சார்பாக பிணி தீர்க்கும் சந்தன உருண்டையும் கொடுப்பார்கள். அதை உண்ண பிணிகள் நீங்கும் என்று திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடியுள்ளார். பதிக வரலாறு. திருக்குரக்கா வணங்கிய பின் திருப்புள்ளிருக்கு வேலூர் வந்து பெருமானை கண்டு கசிந்துருகி இரு திருப்பதிகங்கள் பாடுகின்றார். முதலாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். திருமுறையில் 5ல் 79, திருக்குறுந்தொகை பெரிய புராணத்தில் 189. இறைவன் வைத்தியநாதர், இறைவி தையல் நாயகி, தீர்த்தம் சித்தாமிர்த குளம், தலவிருட்சம் வேம்பு. திருச்சிற்றம்பலம். வெள்ளெருக்க கரவம் விரவும் சடை புள்ளிருக்கவேல் வேலூரான் பொற்கழல் உள்ளிருக்கும் உணர்ச்சி அல்லாதவர் நல்லிருப்பர் நரகக்குழியிலே. புள்ளிருக்கு வேலூரில் விளங்கும் பெருமான் திருமடியில் வெள்ளருக்கு பூவும் நரமும் சூடிக்கொள்ளும் இப்பிரானின் திருவடியை உள்ளத்து வைத்து பதிந்து வாழாதார் பக்தி உணர்ச்சியற்ற நரகக்குழியில் விழவார். மாற்றம் ஒன்றியீர் மனை வாழ்க்கை போய் கூற்றம் வந்துமை கொள்வதன் முன்னே போற்றர் வல்லீரார் புள்ளிருக்கு வேலூர் சீற்றமாயின தேய்ந்துரும் காண்மினே. இவ்வுலக பந்த பாசத்தால் பிணையப்பட்டு ஒழுகின்ற வாழ்க்கையே முழுமையான வாழ்க்கை என்று எண்ணாதீர். வாழ்வு முடிவுறும் காலத்தில் கூற்றவன் உம்மை கொண்டு செல்லும் முன்பாக புள்ளிருக்கு வேலூரில் வாழும் பரஞ்சுடரை நினைத்து போற்றி வாழுங்கள். அது சீறி வரும் கூற்றவனை அடக்க உதவும். அருமறையனை ஆணோடு பெண்ணனை கருவிடம் மிக உண்ட வெண்கண்டனை புருவெல்நூலினை புள்ளிருக்கும் வேலூர் உருகி நைபவர் உள்ளம் குளிர்மே. அருமறையனை ஆணோடு பெண்ணாகியவனை ஆலகண்ட நஞ்சுண்டதால் கருமையான கண்டத்தை உடையவனை வெள்ளிய முப்புரி நூலினை மார்பில் கொண்டவனும் புள்ளிருக்கு வேலூரானை உருகி கசிந்து நிற்க அடியார் உள்ளமும் குளிருமே.
தன்னுருவை ஒருவருக்கு அறிவொன்னா மின்னம் ஒருவனை மேனி வெண்ணீற்றானை பொன்னுருவனை புள்ளிருக்க வேளூர் என்ன வல்லவர்க்கில்லை இடர்களே. தன் உருவத்தை ஒருவரும் அறிய முடியாதபடி ஒளி உருவம் கொண்டவனும் திருமேனியில் திருநீறு பூசி விளங்குபவனும் பொன்னைய மேனியனுமாகிய பெருமானை புள்ளிருக்கு வேளூர் தலைவனே என போற்றி புகழ வல்லாருக்கு இடர் இல்லையே. செங்கண்மால் பிரம்மர்க்கும் அறிவொன்னா அங்கையனுக்கு உருவாகி அழல்வதோர் பொங்கு அரவனை புள்ளிருக்கு வேளூர் மங்கை பாகனை வாழ்த்த வரும் இன்பமே. சிவந்த கண்களை கொண்ட திருமாலும் நான்முகனும் அறிய ஒன்னா தீ உருவாகி ஓங்கி நின்றவர். ஒப்பற்ற பொங்கி எழும் அரவத்தை அணிகலனாக கொண்டவர். இத்தகைய புள்ளிருக்கும் வேலூரில் உமையை ஒரு பாகமாக கொண்டு விளங்குபவர். அப்பெருமானை வாழ்த்தும் அடியார்களுக்கு என்றும் இன்பமே. குற்றம் இல்லையே கோல சிலையினால் செற்றவம் புறம் செந்தழலாக்கியை புற்றரவனை புள்ளிருக்கு வேளூர் பற்ற வல்லார் பாவம் பறையுமே. எவ்வித குற்றமற்றவனும் அழகான மேருமலையை வில்லாக கொண்டு சினந்த முப்புறங்களை தீயினால் வெந்து சாம்பலாக்குமாறு அம்பால் அழித்தவனும் புற்றில் வாழும் பாம்பினை கொண்டவனும் ஆகிய இறைவன் புள்ளிருக்கு வேலூரை பற்ற பாவங்கள் கெடும். கையிலோடு கால் கட்டியுரமெல்லாம் ஐயன் வீடினன் என்பதன் முன்னமும் நீர் பொய்யிலா அரண் புள்ளிருக்கும் வேலூர் மையுலாவிய கந்தனை வாழ்த்துமமே. கைகளோடு கால்களையும் கட்டி இவன் உயிரற்றவன் பிணமானான் என்று சுற்றத்தார் கூறும் முன் பொய்யில்லாத பெருமானும் புள்ளிருக்கு வேலூர் தலைவனுமாகிய நீலகண்டனை வாழ்த்துவீராக. கூகா என என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சல வேலவா நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே என திருப்பாட்டோடு ஒப்பிடுக. உடல் மெய்யென்று பொய்யே பொய் எனப்படும் உடலை சுமந்து பொய்யில்லா அரணான மெய்யனை சென்றடையும் என அப்பரின் அருந்தமிழுக்கு ஈடுண்டோ. உள்ளம் உள்கி உகந்து சிவன் என்று மெல்ல உள்கு வினை கெடு மெய்யம்மை புல்லலார் பணி புள்ளிருக்கும் வேலூர் வள்ளல் பாதம் வணங்கி தொழுமேனே. உள்ளத்தால் உள்ளி மிக உவப்புற்ற சிவபெருமானே என மெல்ல திருவைந்தெழுத்தின் மனதில் இருத்தி ஏத்த வினையாவும் அற்றுப்போகும் இதுவே மெய்யாகும். பறவைகளின் அரசராகிய சடாயு பணிந்து போற்றிய புள்ளிருக்கு வேலூரில் வாழும் வள்ளலின் திருவடியை வணங்கி தொழுங்கள். புல்லரசன் சடாயு இத்தலத்தில் பெருமானை போற்றி புகழ்ந்தது இத்திருப்பாட்டால் அறிய கிடைக்கிறது. அரக்கனார் தலை பத்தும் அழிதர நெருக்கி மாமலர் பாதம் நிறுவிய பொறுப்பனார் உரை புள்ளிருக்கும் வேலூர் விரும்பினால் தொழுவார் வினையும் விடுமே. ராவணனின் 10 தலைகளும் நொறுங்குமாறு தன் திருவடி பெருவிரல் ஒன்றினை ஊன்றிய பெருமான் கைலை பிரானாவார். அப்பிரான் உறையும் புள்ளிருக்க வேலூரை விருப்புடன் சென்று தொழுவார் வினை அறுபடுமே. திருச்சிற்றம்பலம்.